24 தொகுதிகளுக்குரிய 120 பேர் பொதுச்சபைக்கு வருவார்கள். அந்த 120 பேரோடு 41 மத்திய குழு உறுப்பினரும் சேர்ந்து 161 பேராக பொதுச்சபை கூடி எல்லா தெரிவுகளையும், தலைவர் உட்பட அனைத்து தெரிவுகளையும் புதிதாக தெரிவு செய்தல் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இன்று திருகோணமலை மாவட்டத்தில் மீண்டும் எங்களுடைய வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி மறுமொழிகள் அனைத்து ஒரு ப்ரீ விசாரணைக்கு போவதற்கான தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முதல் வருகிற இந்த மாதம் 30ஆம் தேதி எங்களுடைய தரப்பிலே, எதிராளிகள் தரப்பிலே 4 பேருடைய மறுமொழிகள் அணைக்கப்பட வேண்டும். இது ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி நாங்கள் இந்த வழக்கை கைவாங்கி எதிர வழக்காளி கேட்கின்ற நிவாரணங்களை வழங்கி நாங்கள் கட்சியை வீட்டுக்கு கொண்டு வருவதற்காக நீதிமன்றத்திலே 6 பேர் கையொப்பமிட்டிருந்தோம். அந்த 6 பேரில் 2 பேர் பிறகு திரும்ப அவர்கள் வேறொரு பக்கம் சென்று தங்களுடைய மறுமொழிகளை வேறு விதமாக அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்குள்ளேயே, இந்த எதிராளிகளுக்குள்ளேயே சின்ன சின்ன வேறுபாடுகள் உண்டு. இப்பொழுது 4 எதிராளிகள் நாங்கள் ஒன்றாகவும், அவர்களிலே ஒரு 3 எதிராளிகளும் இடையீட்டு மனுதாரராக வந்த ஒரு மத்திய குழு உறுப்பினருமாக 4 பேர் இன்னொரு வகையாகவும் இருக்கிறார்கள். இதற்கான ஒரு கொஞ்சம் காலங்கள் செல்லும். நான் நினைக்கிறேன் இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு முன் நாங்கள் கொடுக்க தேவையில்லை என்றிருந்தது. இன்று நீதிமன்றத்திலே ஆராயப்பட்டதன் அடிப்படையில் ஒரு ஃபார்மாலிட்டிக்கான மறுமொழியாக வருகிற 30ஆம் தேதிக்கு முதல் எங்கள் தரப்பு சட்டத்தரணிகள் அந்த மறுமொழிகளை பதிவு செய்வார்கள். அதற்கு பிற்பாடு திரும்பவும் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி ஒரு திறந்த விசாரணையின் மூலமாக இந்த வழக்குக்கான முடிவுறுத்தல் பற்றிய முடிவுகள் எட்டப்படும். ஆனால் விரைவாக திரும்ப திரும்ப சொல்லுவது, எங்களுடைய கட்சிக்கு எதிராக போடப்பட்ட வழக்கு என்பதில் நாங்கள் வழக்காளி போட்ட அவர் கேட்கிற நிவாரணங்களை வழங்கி மூலக்கிளைகள் அதனை முதலில் தெரிவு செய்து, அதன் பிற்பாடு தொகுதி கிளைகள் தெரிவு செய்து, மாவட்ட கிளைகளை தெரிவு செய்த பிற்பாடு நேரடியாக அதில் தெரிவு செய்யப்பட்ட தொகுதி கிளையினுடைய 5 5 பேர் வீதமாக 24 தொகுதிகளுக்குரிய 120 பேர் பொதுச்சபைக்கு வருவார்கள். அந்த 120 பேரோடு 41 மத்திய குழு உறுப்பினரும் சேர்ந்து 161 பேராக பொதுச்சபை கூடி எல்லா தெரிவுகளையும், தலைவர் உட்பட அனைத்து தெரிவுகளையும் புதிதாக தெரிவு செய்தல் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதற்கான முழு முயற்சிகளையும் நாங்கள் முன்னெடுக்கிறோம்.